நடக்குது இல்லைன்னு சொல்ல, மாணவர்கள் வந்து மாணவிகள் கஷ்டப்படுறாங்கன்னும் போது அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப் எடுக்கணும். நீ எடுக்கிற ஸ்கூலில் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்கன்னு குழந்தை போட்டு அடிக்கிறீங்க. நீங்கள் மட்டும் பன்னெண்டு மணிக்கு வந்து மூணு மணிக்கு ஓடிடுறீங்க டீச்சர்ஸ் எல்லாம். அது நியாயமா? யாரும் கேட்கக்கூடாது உங்களை. குழந்தைங்க நீட்டை பற்றி எதனா சொல்லி அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருந்தேன்னா அந்த குழந்தைக்கு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் மிஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கும். தமிழ் மீடியம் பசங்களுக்கு அதை பற்றி தெரிய தெரியலன்றேன். நீட்டுக்கு ஸ்பெல்லிங் அப்ரிவேஷனோட எழுதிட்டு நூறுரூபா வாங்கிட்டு போ, இப்போ தரேன். தமிழ் மீடியம் பையன் தான் எழுதணும், இங்கிலீஷ் மீடியம் பையன்லாம் எழுதுனா தரமாட்டேன். தமிழ் மீடியம் பையனுக்கு ஹை ஸ்கூலுக்கே ஸ்பெல்லிங் தெரியாது, அவன் எப்படி எழுதிடுவான்? எழுதவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் குழந்தைங்க படிச்சுங்குது, ஏதோ படிக்குது, கஷ்டப்பட்டு படிக்குது. ஆனால் ஆறுநூறுக்கு ஐநூற்றி எண்பது தொண்ணூறு எடுக்குது. ஏன் இங்கிலீஷில் கம்மியாக எடுக்குது? நீங்கள் நேரத்தில் எங்கள் டீச்சருங்களே இன்னும் இங்கிலீஷில் பேசலையா, நாங்கள் எப்படி பேசிடுவோம்? எங்கள் டீச்சருங்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் பேச வைங்க. Government, I request both government, state and central, எங்கள் டீச்சர்ஸுங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்ல ட்ரைனிங் கொடுத்து நல்ல இங்கிலீஷ் பேசுகிறவங்கள எங்கள் தமிழ் மீடியம் மாணவ மாணவிகளுக்கு போடுங்க ஸ்கூலில். அப்போ நாங்களும் இங்கிலீஷில் பேசுவோம். எங்களுக்கு வர்ற டீச்சருங்களுக்கே இங்கிலீஷ் தெரியல, நாங்கள் எப்படி இங்கிலீஷில் பேசுகிறோம்? பேசவே முடியாது. ரொம்ப it's very very difficult. அதனால் மாணவர்களே மாணவிகளே, நீங்கள் படிக்கும்போதே என்ன கேட்கணும் ஆசிரியர் பெருமக்களை, என்ன சார் நாங்கள் வந்து ஒரு மூணு மாதம் ஒரு பொம்பளை நல்லா கேட்டுக்க, அந்த எக்ஸாம் எக்ஸாம்பிளை நல்லா பார்த்துக்க. மூணு மாதம் ஒரு பொம்பளை இங்கிலீஷ்காரன் வீட்டில் வேலை செய்துட்டு இங்கிலீஷில் பேசுது. மகாபலிபுரத்தில் ரிக்ஷா வலிக்கிறான் மூணு மாதம் ஆறு மாதம், அவன் இங்கிலீஷில் பேசுகிறான். பதினெட்டுலேருந்து இருபத்தோரு வருஷமாக படிச்சுக்கிறோமே, எங்களால் இங்கிலீஷ் பேச முடியல, நீ பதில் சொல்லு, என்ன பண்ணலாம்? கேஸ் போட்டு நிறுத்திடலாமா? இங்கிலீஷை பாடம் எடுக்காத பண்ணிடலாமா? எந்த கான்வென்ட்டும் நடக்காது, எந்த ஸ்கூல்லையும் இங்கிலீஷே எடுக்க முடியாது. கேஸ் போட்டு நிறுத்திடுவேன் நான். என்ன கண்டுபிடிச்சிக்கிற நீ? நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், எனக்கு கூட give me an opportunity. I within three months of time the stipulated period I can shake the world world especially in India. என்ன பண்ற நீ? படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியல, ஆ ஐ பரல, காங்கா ஜானா பரல, இக்கிங்க பரல, ஒன் டூ த்ரீ டென்னுக்கு மேலே பரவல, அவுத்து போட்டு ஆடுறதுக்கு மட்டும் நானூறு ஐநூறு அறுநூறு கோடி கொடுத்துக்கிறியா? கலெக்டர் எவ்வளோ கொடுப்பான் அறுநூறு கோடியே? கலெக்டர் குறா, நாடு நல்லா இருக்கும். பஸ்ஸு போதும் மழையில வந்து கொடை பிடிக்கும், வெக்கமா இல்லை நம்மளுக்கு? ஏன் கேட்டேன்னா பிரச்சனைங்க வரும். பஸ்ஸில் உள்ள ஒழுகலாமா? என்ன பண்ணிக்கிற நீ? யார் ஆனாரு? பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னான் தெரியுமா? ஏழாயிரத்தி ஐநூறு பஸ்ஸை ஓரம் காட்டினான். இதெல்லாம் லாய்க்கு கிடையாது டிராவல் பண்ணுறதுக்குன்னு. எதா பண்ணிட்டீங்களா? எத்தனா ஒன்று எப்படின்னா டம்மா டும்மான்னு ஆச்சுன்னு எத்தனா ஒன்றும் இல்லை, கையில் ஏறி பஸ்ஸில் ஒருத்தன் பிடிச்சான், கை கட்ட வரல கட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய பிரச்சனைங்க வந்து அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஏழாயிரத்தி ஐநூறு பஸ்ஸை பேன் பண்ணான். இன்னும் ஏழாயிரத்தி பஸ்ஸுன்னு ஐநூறு பஸ்ஸும் ஓடின்னு தான் இருக்குது. யார் போய் சென்சஸ் எடுத்து யார் ஸ்பாட் ஸ்டடி பண்ணுவாங்க? ஸ்பாட் ஸ்டடி பண்ணவே முடியாது. ரொம்ப அதிகமாக படிச்சேன்னா இந்தியா, அதிகமாக பேசினேன்னா இந்தியாவில் என்ன இருக்குது தெரியுமா? எல்லாரும் யாருன்னா வச்சு யாருன்னா ஆளுங்களை வச்சு ஆ போட்டு தள்ளுறோம், கேட்டால் அடிச்சுட்டு போட்டாங்க, தலையை சீவிட்டாங்க. இதே வேலை தான் நடந்துங்குது. படிப்பு எதனா பரவிச்சா? தலையை சீவிட்டானா இந்த கொலை நடந்துச்சு, அது கொலை நடந்துச்சு, இதை ஓட ஓட வெட்டினாங்க. டெய்லி பேப்பரில் பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய விஷயமா இது? படிப்பை பற்றி பார்க்கணும், டெய்லியும் நல்ல விஷயங்களை பற்றி பார்க்கணும்.
எங்க பார்த்தாலும் கொலை கொல்லை, எங்க பார்த்தாலும் பிரச்சனைங்க. நான் ஜனங்க நிம்மதியாக போக முடியுதா? எங்க பார்த்தாலும் டிராஃபிக். ஏன் ஓவர் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் அரிசி ஏற்றுமதி பண்ற இடம் தான் ரெடில்ஸு.